பெண்களின் நம்பிக்கை நாயகன் Nitish Kumar பெண்கள் மனதை வென்றது எப்படி? Bihar எலெக்ஷன்ல ஒரு விஷயம் நிரூபணமாகி இருக்கு. நிதிஷ்குமாரனுடைய மிகப்பெரிய பலம் பெண்களுடைய வாக்குகள் தான். இந்த ஆதரவு ஒரு நாள்ல வந்தது கிடையாது. கடந்த ஒரு வருஷமாவே இதுக்காக அவர் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. அதுல ரீசெண்டா கொண்டு வந்ததுதான் முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கார் யோஜனா. இந்த திட்டம் மூலமா ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் நேரடியா அக்கவுண்ட்ல போடப்பட்டிருக்கு. இந்த திட்ட தொடக்க விழால பிரதமர் மோடியும் இருந்தாரு. சோ ஏதோ பெருசா பண்ண போறாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு அப்பவே பெண்கள் கிட்ட வந்துச்சு. இந்த விஷயம் இந்த தேர்தல் முடிவையே மாற்றி இருக்குன்னு சொல்லலாம். ஜீவிகா தீதிஸ்ன்றது Bihar ல இயங்குற மகளிர் சுய உதவி குழு. இதை உருவாக்குனது Nitish Kumar தான். இவங்கள பெரும்பாலானவங்களுக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் முன்னாடியே Nitish Kumar பெண்களுக்காக பல திட்டங்களை தன்னுடைய ஆட்சியில கொண்டு வந்திருக்காரு. மாணவிகளுக்கு சைக்கிள் வழங்கப்பட்டிருக்கு. இவர் கொண்டு வந்த ரிசர்வேஷன் மூலமா ஐம்பத்தி மூன்றாயிரம் பெண்களுக்கு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் வழங்கப்பட்டிருக்கு. பஞ்சாயத்து எலெக்ஷன்ல பெண்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு அவங்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்காரு. அங்கன்வாடி பெண் ஊழியர்கள் மொபைல் போன் வாங்கிக்க அவங்களுக்கு பதினோராயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுத்திருக்காரு. பெண் தூய்மை பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு, இப்படி நிறைய செஞ்சிருக்காரு. இதையெல்லாம் போக இவர் கொண்டு வந்த மதுவிலக்கு திட்டம் பெரும்பாலான பெண்கள் கிட்ட ஆதரவு அதிகரிச்சதுனால கடந்த தேர்தல்ல இவர் வெற்றி பெற காரணமா அமைச்சது. இது எல்லாமே பெண்கள் தங்கள் வாழ்க்கையில சுய முன்னேற்றம் அடையவும் பொருளாதார சுதந்திரம் பெறவும் உருவாக்கப்பட்ட திட்டங்களா பார்க்கப்படுது. இதுல பயனடைஞ்ச பெண்கள் பல பேருக்கு ஃபேவரட்டான சிஎம்மா Nitish Kumar ஆனதுக்கு இந்த திட்டங்கள் தான் காரணமாகவும் இருக்கு. அவர் வந்தா தங்களுக்கு ஏதாச்சும் செய்வார்னு பயனடையாத பெண்களும் கூட நம்பக்கூடிய அளவு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்காரு Nitish Kumar. இந்த தேர்தலில் பெண்களுடைய வாக்குப்பதிவு எழுபத்தி ஒன்னு புள்ளி எட்டு சதவீதம், ஆண்களுடைய வாக்குப்பதிவு அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது எட்டு சதவீதம். பெண்கள் அதிகமா வாக்குப்பதிவு செய்த இடங்கள்ல பெரும்பாலும் நிதிஷ்குமாரனுடைய ஜனதா தளம் ஜெயிச்சிருக்கு.